புருஷன் முன்னாடி பேசாம இருப்பாங்க, ஆனா மாமனார் மாமியார் பேசாம இருக்காங்க. ஆனா மருமகள் மாமியார் சும்மா இருக்காங்களா? சண்டை மகளிர் மன்றம் போயிருது. எங்க வீட்டு பக்கத்துல உள்ள மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை. பார்த்தா மருமக முந்திக்கிட்டா, இந்த கிழவி எப்ப பார்த்தாலும் நோய் நோய்னு பேசிக்கிட்டே இருக்கா, இவளை கொல்லணும். ஆனா அடிச்சு கொண்டா செதிர்ச்சி செதிர்ச்சி போயிருமே. பார்த்தா மீன் குழம்புல விஷம் கலந்துட்டான். ஏன் மீன் குழம்புல விஷம் கலந்தா? அப்பதான் வாடை வெளியே தெரியாது. மீன் குழம்புல விஷம் கலந்து மருமக, சாய வேண்டியது மாமியா. செத்தது யார் தெரியுமா? மருமக தான் செத்தா. குழம்பு வச்சது மருமக, விஷம் கலந்தது மருமக, சாய வேண்டியது மாமியா. ஏன் மருமக செத்தா? மீன் குழம்புல விஷம் கலந்தா பேசாம இருக்க வேண்டியானே, ஏன் ஆர்வ கோளாறுல உப்பு பாக்குறான்? நக்கி பார்த்துட்டு அவ செத்து போயிட்டா. இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, தன்வினை தன்னை சுடும். நம்ம அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைச்சோம்னா ஆண்டவன் நம்மளை கெடுத்துருவேன். ஒருத்தன் அதிகாரமும் ஆடம்பரமும் அதிகமாகுதுன்னா அவனுக்கு முடிவு பக்கத்துல வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை தான் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு வகையில சிறப்புக்குரியவர்கள். ஏன்னா எங்களை விட பெரிய பெரிய மேதைகள்லாம் கீழே உட்காந்துருக்கீங்க. ஆனா நாங்க மேல நிக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த கலைவானுடைய அருள் எங்கள்கிட்ட இருக்கிறனால தான். அந்த கலைவானுடைய அருளோடு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாடகம் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டு கதைப்பணியை தூங்குகின்றோம். நன்றி, அன்பு, வணக்கம். மனுஷனா பிறந்தா ஒரு மரத்தை நட்டு வச்சா நாளைக்கு நாலு பேர் வந்து நிற்கும் போது சொல்லுவாங்க, அண்ணே கலைமணி வச்ச வச்ச மரமியா. இந்த கோயிலை கட்டினவங்களை சொல்லுவாங்க, இந்த கோயில அங்க தாத்தன் காலத்துல அவர் கட்டினார் இவர் கட்டினார், குளத்தை வெட்டி வச்சா நாலு பேர் சொல்லுவாங்க. அதை போல நாலு நல்ல அரசியல் உருவா தலைவர்களை உருவாக்கினா நம்மளுக்கு ஒரு பெருமை. நம்ம ஊர்ல நாலு நல்ல கல்வியில அறிவில் சிறந்தவர்கள் இருந்தா அந்த ஊருக்கு பெருமை. அது மாதிரி நாடக உலகத்திலிருந்து திரை திரையுலகத்திற்கு சென்று திரையுலகத்திலிருந்து அனைத்து சங்கங்களையும் கட்டி காப்பாற்றிய தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர், முன்னாள் தலைவர், எப்பொழுதுமே அவர் இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்குமே எல்லா சங்கங்களும் சரியாவே இருந்திருக்கும். ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய நினைவை என்றாலும் மறக்க முடியாது. எம்ஜிஆருக்கு அடுத்து எல்லா கலைஞர்களுக்கும் உணவு கொடுத்து ஏகப்பட்ட கலைஞர்களை உருவாக்கிய அன்பு ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய நினைவாக அந்த வானத்தை போல. ஹலோ ஹலோ அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது கேட்டனின் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
இந்த வானத்தை போல மனம் படிச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
வாரி பார்த்த போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி பூத்தும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் நீ பழிய சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பலியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது கேட்டனின் பேரு
அந்த வானத்தை போல மனம் படைச்ச
மன்னவனே. பனி தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வச்சதாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு. வெந்த பொண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு
அந்த வானத்தை போல மனம் படைச்ச.
மன்னவனே. பனித்தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. பனித்தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே. கேத்தம்பட்டியில் வாழ்ந்து மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்ற மருதை வெள்ளையம்மாள் அவருடைய நினைவாக அவருடைய அன்பு மகள் செல்லம்மாள், மருமகன் ஐயப்பன் மற்றும் அவர் குடும்பத்தார்கள் சார்பாக தமிழகத்திலே தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு பெறும் கரூர் நாடகடை சங்கத்தின் செயலாளர் அருமை மாமா கே ஆர் பழனிசெல்வம் நாடக கலைக்குழு வழங்கும் காத்தவராயன் என்ற நாடகம் சிறப்பாக நடைபெறும்.
எங்களது நாடகத்திலே பங்கு பெறும் கலைஞர்கள் சென்ற உடம்பெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் நடிப்பு சக்கரவர்த்தி அஜித் குமார் அவர்கள் இவர்கள் மேடையிலே காத்தவராயனாக நடித்த நல்லாசை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோயிலிசை கோயிலவாணி என்ற நாட்டு மக்கள் உல்லாசப்படக்கூடிய அய்யலூர் புதுப்பட்டியைச் சேர்ந்த பிரியாசிரி அவர்கள் இவர்கள் மேடையிலே ஆரிய மாலாவாக நடித்து நல்லாசை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் நாட்டு மக்களாலும் தனக்கு தானே என்று வெட்டு முரசு கொட்டி வரும் குமார் அவர்கள் இவர்கள் மேடையிலே காளி காமாட்சியாக நடித்து நல்லாசை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிரிப்பிலே சிந்தனையேற்றக்கூடிய சிரிப்பின் சிகரம் மரியாதைக்குரிய வைர முதனி அவர்கள் இவர்கள் மேடையிலே ஸ்ரீரங்கத்து மாமா மற்றும் அம்மையப்பன் மற்றும் குடுகுடுப்பையாக நடிப்பார்கள். சென்றவிடமெல்லாம் தனக்கு தானே என்று வெட்டு முரசு கட்டி வரும் அருமை சகோதரர் அழகராஜ் அவர்கள் இவர்கள் மேடையிலே ஆரியபுராஜன் மற்றும் தொட்டியத்து சின்னாராக நடித்து நல்லாசை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹார்மோனிய சக்கரவர்த்தி ஹார்மோனிய வித்வான் இன்னிசை தென்றல் தேனி சிப்புகள் என்று நாட்டு மக்களிடம் நல்லாசைப்படக்கூடிய கோயில்பட்டியைச் சேர்ந்த அருமை தம்பி எஸ் எஸ் கலைமணி அவர்கள் இவர்கள் மேடையிலே ஹார்மோனியம்மன் பின்பாடலை சிறப்பாக இசைப்பார்கள்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெத்தியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழியத்தானை பாரென்று உன்னை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
பெண் சங்கி கழுத்தோடு பொன்னாடை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. பெண் சங்கி கழுத்தோடு பொன்னாடை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என் தானும் தீதம் சொல்லவா. நீ வாழ்கின்ற நாடெல்லாம் திருநாடே என உனை கொண்ட மணவாள தினம் பாட. பூமலை தூங்கின்ற செந்தங்கள் வார்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அதற்கு நகராக மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், இன்னிசை மன்னன், கோடியடி குமரன் என்று நாட்டு மக்கள் உல்லாசப்படக்கூடிய மணப்பாறை நாடகங்களை சங்கத்துடைய செயலாளர் சபரிராஜாவுடைய அன்பு மகன் எஸ் அந்தோணி ராஜா அவர்கள் இவர்கள் மடையிலே மிருதங்கமன் டோலக்கன் தபலாவனை சிறப்பாக இசைப்பார்கள்.
அப்படி அப்படி போடு. இந்த ஏ ஆயா அப்படி இருக்கணும். மிருகத்தோட தோலை எடுத்து தங்க மாதிரி வாசிக்கணும்.
ஆமா,
இருக்கிற மூணு கட்டையில எவ்வளவு பண்ணி அபிநயம், எத்தனை விஷயங்கள்.
ஆமா, கண்டிப்பா.
காரணம் என்ன, கற்றாருக்கு சென்ற உடம்பெல்லாம் சிறப்பு.